மருத்துவ பட்டப்படிப்பு இடங்களில் இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்குவதால் சுமார் முன்னூறுக்கு மேல் இடங்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கு இதன் மூலம் சமநீதி வழங்க இது வழிவகுக்கும்.
தமிழக அரசு பள்ளி மாணவர்களின் நலன் கருதி நீட் தேர்வில் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு ஏதுவாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டை வழங்கி தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வரலாற்று சிறப்புமிக்க அரசாணையை வெளியிட்டுள்ளார்.
மருத்துவ படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை மிகவும் சொற்ப அளவில் இருப்பதை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்க முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு நடவடிக்கை மேற்கொண்டது. எத்தனை சதவீத உள் இட ஒதுக்கீடு வழங்கலாம் என்பது குறித்து ஆராய ஓய்வு பெற்ற நீதிபதி கலையரசன் தலைமையிலான குழுவை கடந்த மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி தமிழக அரசு அமைத்தது. ஜூன் எட்டாம் தேதி கலையரசன் தலைமையிலான குழு தமிழக அரசிடம் அறிக்கையை தாக்கல் செய்தது. மாநில அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மற்றும் தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வில் தகுதி பெற்ற மாணவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகளின் சேர்க்கைக்காக பத்து சதவீத உள் இட ஒதுக்கீடு வழங்க கலையரசன் குழு பரிந்துரைத்தது. இதையடுத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இட ஒதுக்கீடு வழங்க தமிழக அமைச்சரவை கடந்த ஜூலை பதினான்காம் தேதி ஒப்புதல் அளித்தது. தொடர்ந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடுக்கான சட்ட முன்வடிவை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்து பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, அரசு மாணவர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்குவதன் மூலம் ஏழை எளிய மாணவர்கள் பயனடைவார்கள் என்றும், இதன் மூலம் முன்னூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கு கிடைக்கும் என்றும் உறுதியளித்தார்.
நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் மதிப்பெண் தரவரிசை அடிப்படையில் அவர்களுக்கு உரிய அளவுக்கு மருத்துவ இடம் கிடைப்பதில்லை. எனவேதான் தமிழ்நாடு அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு தனியாக உள் ஒதுக்கீடு அவசியமாகிறது என்பதை இத்தருணத்தில் தெளிவுபடுத்த கடமைப்பட்டுள்ளேன். தற்போதுள்ள மருத்துவ பட்டப்படிப்பு இடங்களில் இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்குவதால் சுமார் முன்னூறுக்கு மேல் இடங்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கு இதன் மூலம் சமநீதி வழங்க இது வழிவகுக்கும்.
இதைத் தொடர்ந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டுக்கான சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க அமைச்சர்கள் ஜெயக்குமார், விஜயபாஸ்கர் உள்ளிட்ட ஐந்து பேர் அடங்கிய குழு அக்டோபர் இருபதாம் தேதி ஆளுநரை நேரில் சந்தித்து வலியுறுத்தியது. நாற்பத்தைந்து நாட்களை கடந்த பிறகும் சட்டத்துக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத நிலையில் அரசாணை வெளியிட்டு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வரலாற்று சாதனை நிகழ்த்தியுள்ளார்.